வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு அடிமுதுகு வலிக்கு உண்டான ஒரு முக்கியமான பயிற்சிகளை பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டாக எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். இப்போ பதிவை பார்க்கலாம். இந்த போஸ்டரில் செய்யும் போது உங்களுடைய கைகள் வந்து இங்கே இருக்கணும்.
நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு கைகளை இங்க கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு ஒரு வார்ம் அப் செய்யறோம். கால்கள் வந்து இது போல கொண்டு போறோம். ஒரு அஞ்சு எண்ணிக்கை இந்த கால் செய்யறோம். நம்ம காலை மேல கொண்டு போகும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். உங்களால எந்த அளவுக்கு கால்களை கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு போனால் போதும். இப்போ ரைட் லெக் ரைஸ் பண்றோம். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இங்க செய்யும் பொழுது இந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன் தெரியும். இப்போ இந்த கால் ரைஸ் பண்றோம். இப்போ இரண்டாவது சுற்று. இப்போ இரண்டு காலையும் சேர்த்து ரைஸ் பண்றோம்.
நம்ம பார்த்த ஆசனத்தோட பெயர் வந்து அர்த்த சலபாசனம், சலபாசனம். இதுல நம்மளுடைய கழுத்து பகுதி உயர்த்தியும் செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல சாதாரணமா நம்மளுடைய கால்களை உயர்த்தி செய்யக்கூடிய ஒரு நிலையும் பார்க்கலாம். இதுல நம்ம செய்யும் பொழுது உங்களுடைய தொப்பை வந்து குறையும். அதே போல உங்களுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணும். சக்கரை வியாதிக்கு ரொம்ப நல்லது. யூட்ரஸை பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது உண்டு. முதுகுக்கும் ரொம்ப நல்லது. இடுப்புக்கும் மிக சிறந்த ஒரு பதிவாக பார்க்கலாம். அதே போல அடிமுதுகு வலிக்கும் ஒரு சிறந்த பதிவாக நம்ம பார்க்கலாம். இது வந்து வெட்டுக்கிளியோடைய ஒரு தோற்றத்துல இருப்பதனால இதற்கு சலபாசனம் என்று பெயர்.
இதுல இருபத்தஞ்சு எண்ணிக்கைன்றது பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு இது போல எண்ணிக்கையில ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை இரண்டு சுற்றுகள் செய்யலாம். இப்போ இரண்டாவது பதிவு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு உங்களுடைய இடுப்பு பகுதி மேல உயர்த்துறோம். மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். ஒரு அஞ்சு எண்ணிக்கை வார்ம் அப் செய்யலாம். இப்போ உங்களால காலை வந்து எந்த அளவுக்கு கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு வரலாம். சாதாரண மூச்சு ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இரண்டாவது சுற்று. இதுல செய்யும் பொழுது ஃபுல் பாடி ஒர்க் அவுட்னு பார்க்கலாம். இடுப்புக்கு ரொம்ப நல்லது, முதுகுக்கும் ரொம்ப நல்லது.
இந்த ஆசனத்துடைய பெயர் வந்து சேது பந்தாசனம். அதாவது ஒரு பாலத்தை போல அமைப்பு இருப்பதனால இதற்கு இந்த பெயர்னு பார்க்கலாம். இதுவும் ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு சுற்றுகள் செய்யலாம். இந்த ஆசனம் செய்யும் பொழுது உங்களுடைய இருதயம், நுரையீரல் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லது, கண் பார்வை தெளிவடையும். அதே போல முடியோட வளர்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையும் பார்க்கலாம். நம்மளுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை ஸ்ட்ரென்தன் ஆகும். இது சர்க்கரை வியாதியும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். முதுகுக்கும் ரொம்ப நல்லது, அதாவது ஸ்பைனல் கார்டுக்கும் ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். இடுப்பு வலிக்கும் ரொம்ப நல்லது. அடிமுதுகு வலிக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பதிவாக பார்க்கலாம். ரத்த ஓட்டம் சீராக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பதிவாக பார்க்கலாம். அதே போல நம்மளுடைய ராஜ உறுப்புகள் அனைத்தும் பலப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது இந்த ஆசனத்துக்கு உண்டு. இந்த ரெண்டு ஆசனமும் நம்ம ரெகுலரா செய்து கொண்டு வரும் பொழுது இந்த ஆசனத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது சேது பந்த ஆசனத்தை பொறுத்த வரைக்கும் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்க, ஐபிபி இருந்தா இந்த ஆசனம் என்பது செய்ய வேண்டாம். இந்த இரண்டு ஆசனங்களும் நம்ம ரெகுலரா செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய முதுகு வலிக்கும் ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். இடுப்பு வலிக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனமாக நம்ம இந்த ரெண்டு பதிவும் நம்ம பார்க்கலாம். அதே போல இடுப்பு வலி, முதுகு வலி வருவதற்கு உண்டான ஒரு முக்கிய காரணம் பார்க்கும் பொழுது நம்ம அமருகின்ற தோற்றமும் சரி, அதே போல
நம்ம நிற்கும் பொழுதும் நேராக நிற்கக்கூடிய ஒரு நிலையில இருந்தா ரொம்ப நல்லது. அமரும் பொழுதும் நம்ம கூன் போட்டு அமர வேண்டாம். டிரைவ் பண்ணும் பொழுதும் சரி, அது ஃபோர் வீலரா இருந்தாலும் சரி, இல்லை டூ வீலரா இருந்தாலும் சரி, டிரைவ் பண்ணும் பொழுது நிமிர்ந்த நிலையில இருப்பது என்பது மிக நல்லது. அதே போல பெண்களை பொறுத்த வரைக்கும் ஹை ஹீல்ஸ் வந்து பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு இடுப்பு வலி என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதாவது நம்மளுடைய தொழில் ரீதியாக அமர்ந்து கொண்டு வேலை செய்யும் பொழுது அதிக நேரம் அமர்வதை சற்று தவிர்ப்பது என்பது நல்லது. ஒரு ஒரு மணி நேரம் நீங்க அமர்ந்து கொண்டு செய்யும் பொழுது ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை மூன்று நிமிடமாவது நம்ம ஓய்வு எடுத்த பிறகு, அதாவது நடந்து செல்வது என்பது மிக நல்லது. இது போல ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நம்ம நடந்து செல்வதனால அந்த இடத்துல அழுத்தம் என்பது குறைகின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நம்ம போடக்கூடிய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.